எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sk Tamil voice over. சரி வாங்க, இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் இதில் முடிச்சிருப்போம் அப்படின்னா, நம்ம ஹீரோயினே வந்து ஹீரோவை ஹாங்காங்க்கு அனுப்பி வைக்கிற வரைக்கும் பார்த்துருப்போம். இந்த எபிசோட் இதுலேருந்து தான் கண்டினியூ ஆகுது. இப்போ பார்த்தா நம்ம ஹீரோயின் அவங்களோட ஊரில் இருக்க ஸ்கூல்லேயே படிச்சிட்டு இருக்காங்க. இதுவே நம்ம ஹீரோ பார்த்தா அவர் ஹாங்காங்கில் இருக்க ஸ்கூலில் படிச்சிட்டு இருக்காரு. பட் என்னதான் இவங்க இப்படி தனித்தனியாக இருந்தாலுமே எப்போதுமே கால் பண்ணி பேசிப்பாங்க. படிப்பில் ஏதாவது டவுட்னா கிளியர் பண்ணிப்பாங்க. இதே மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்படியே ஒரு வருஷம் ஓடி போயிடுது. இப்போ நம்ம ஹீரோயினுக்கு காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுமே வரப்போகுது. ஸோ அதை பற்றி ஹீரோ கிட்ட கேட்குறது, ஏதாவது கொஸ்டின் புரியலன்னா அதை கிளியர் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி இப்படியே தான் நாள் ஓடிட்டுருக்கு. அப்படியே போகும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட பேசுகிற டைம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டே போகுது. இதை பற்றி நம்ம ஹீரோயின் யுன் கிட்ட பேசும்போது யுன் என்ன சொல்கிறான்னா, இந்த ஜாஷி இப்படி தான் ஆரம்பத்துல இருந்தே பாரு, அவன் இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணுவான். எனக்கு தெரிஞ்சு நீ என்னதான் ஜாஷி கூட க்ளோஸாக இருந்தாலும் அவனோட இயல்பான குணத்தை மாற்ற முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு யுன் சொல்ல, ஏன் அப்படி சொல்லிட்டு இருக்க, அவன் அப்ராட் போனதுலேருந்து என்கிட்ட பேசிட்டு தானே இருக்கான் அப்படின்னு அவ சொல்கிறா. ஆமாம், ஆரம்பத்தில் என்கிட்ட கூட அவன் மெசேஜ் பண்ணி பேசினான், ஆனால் இப்போ பாரு நான் மெசேஜ் பண்ணால் கண்டுக்கிறதே இல்லை. ஷாங் மெசேஜ் பண்ணியிருக்கான், அதுக்கும் ரிப்ளை பண்ணுறதில்ல. போக போக பாரு அவன் உனக்குமே மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ணாமல் போக போகிறான் அப்படின்னு அவ சொல்கிறா. அதுக்கு ஏற்ற மாதிரியே ஹீரோவும் ஹீரோயின் கிட்ட பேசுறது ரொம்ப குறையுது. இந்த விஷயத்தை பற்றி ஹீரோயின் அவங்க அம்மா கிட்ட சொல்லும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருமா, ஹாங்காங்கில் இருக்க ஸ்கூலில் படிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம், பாவம் அவனுக்கு படிக்கிறதுக்கே டைம் பத்தாது, இதில் எங்கே அவன் உங்கள்கிட்ட பேசுறது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஹீரோயினும் கரெக்டு தான், அவனுக்கு அங்கே படிக்கவே டைம் கரெக்டாக இருக்கும், அதனால தான் என்கிட்ட அவன் பேசுறது இல்லை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் வந்து எப்போதும் மெசேஜ் பண்ணுறாங்க. ஆனால் ஹீரோ கிட்ட இருந்து ரிப்ளை வரமாட்டுது. இப்படியே ரொம்ப நாள் ஆயிட்டே இருக்கு. நம்ம ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட பேசுறதே இல்லை. இருந்தாலும் ஹீரோயின் அவங்க வழக்கமான வேலையை செய்கிறாங்க. இப்படியே காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வருது. ஹீரோயின் எக்ஸாம் எழுதியும் முடிச்சிடுறாங்க. வீட்டுக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது ஹீரோவுக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே போகிறாங்க. ஏய், நம்ம சொல்லியிருந்தோம்ல ரெண்டு பேரும் காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் முடிஞ்ச உடனே மெசேஜ் பண்ணிக்கணும்னு, அதோட நீ எப்படி எக்ஸாம் எழுதியிருக்க? நான் ரொம்ப நல்லா எழுதியிருக்கேன். ஆமாம், நீ எப்போ திரும்ப ஊருக்கு வர? ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது வெளியே போகலாமா, அங்கே போகலாமா, இங்கே போகலாமா அப்படின்னு சொல்லி அவ்வளோ மெசேஜ் அனுப்புகிறா. ஆனால் எதுக்குமே ஹீரோ கிட்ட இருந்து ரிப்ளை வரவே இல்லை. தென் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா இவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு பார்ட்டி மாதிரி வச்சு என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்களோட அப்பா அம்மாவும் வந்திருக்காங்க. ஒரு பெரிய விருந்து மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் ஜாலியாக எக்ஸாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி டான்ஸ் ஆடி பாட்டு பாடிட்டு இருக்காங்க. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இந்த ஜாஷி என்ன ஆனானே தெரியலையே அப்படின்னு சொல்லி அவனை பற்றியே தாட் ஓடுது. அப்போ கரெக்டாக ஒரு மெசேஜ் வருது.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீ எக்ஸாம் நல்லா எழுதியிருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி ஹீரோட்ட இருந்து மெசேஜ் வருது. அவ்வளோதான், ஹீரோயினுக்கு செம்ம ஜாலியாயிடுது. அப்படியே கத்த ஆரம்பிச்சிட்றா, இங்கே பாருங்க ஜாஷி கிட்ட இருந்து மெசேஜ் வந்திருக்கு, சரி வாங்க அவன்கிட்ட கால் பண்ணி நம்ம எல்லாரும் ஒன்றா சாப்பிட்டுட்டு இருக்கோன்றதை சொல்லலாம் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக ஹீரோயின் கால் பண்ணுறாங்க. ரிங்கும் போகுது, ஆனால் ஹீரோ அட்டன் பண்ணவே இல்லை. ஸோ ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அங்கே இருக்க ஹீரோயினோட அப்பாவும் ஒரு மாதிரி ஹீரோயினை பார்க்குறாரு. ஏன்னா ஜாஷியோட அம்மாவுக்கு வந்து ஏதோ பணம் பிரச்சனை ஆயிடுச்சான். ஸோ அந்த விஷயம் ஹீரோயினோட அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால ஒரு மாதிரியாகவே ஒரு பார்த்துட்டு இருக்காரு. தென் ஹீரோயின் வீட்டுக்கு வராங்க. ரொம்ப சோகமாக ஃப்ரிட்ஜில் இருக்க பன்னையே பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜாஷி வீட்டுக்கு வருவான், அவனுக்கு அந்த பண்ணை கொடுக்கலான்னு சொல்லி ஹீரோயின் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அதை பற்றி யோசிச்சுட்டே பண்ணை பார்த்துட்டே இருக்காங்க. அப்பா அம்மாவும் கேட்குறாங்க, எதுக்குடி அந்த பண்ணையை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு. அப்போ ஹீரோயின் அது ஒன்றும் இல்லை, நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்ணை எடுத்துட்டு குடு குடுன்னு நம்ம ஹீரோவோட வீடு இருக்கும் இல்லையா, அங்கே தான் ஓடி வரா. வந்து கதவை தட்டிகிட்டே இருக்கா, யாரையுமே காணோம். எங்கடா ஒருத்தர் கூட இங்கே இல்லையா அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு பாட்டி அந்த பிளேஸ்க்கு வராங்க. அப்போ ஹீரோயினும், பாட்டி ஜியாங்கோட அம்மா இந்த வீட்டில் இல்லையா, அவங்க கிட்ட நான் இந்த பண்ணை கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறா. அப்போ அவங்க, எனது ஜியாங்கோட அம்மாவா, அவங்க எப்பவோ வீடை காலி பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. எனது ஜியாங்கோட அம்மா வீடை காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா, ஏன் என்னாச்சு? அது அவங்களுக்கு ஏதோ பணம் கஷ்டமா, அதோட ஜியாங் வேற வெளியூர்ல படிக்கிறான் இல்லையா, அதனால அவனுக்கு ஃபீஸ் கட்ட வேற ஏதோ பணம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க, அதுக்கப்புறம் வர்றதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோயினும் ஐயோ அப்படின்னா இந்த வீட்டை விட்டுட்டு அவங்க போயிட்டாங்கன்னா ஜாஷி மறுபடியும் இங்கே வந்தா எங்க தங்குவான் அப்படின்னு இவ கேட்குறா. அட கவலைப்படாத, அவங்க ஒன்றும் இந்த வீட்டை இன்னும் விற்கலை, அதனால ஜாஷி கண்டிப்பா இந்த வீட்டில் தான் வந்து தங்குவான், கவலைப்படாத சரியா, நீ இப்போ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி ஹீரோயினை சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் பாவம் ஹீரோயினுக்கு தான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தூக்கமே வர மாட்டுது. அதை பற்றி யோசிக்கும் போது கரெக்டாக ஹீரோயினோட கிளாஸ் மானிட்டர் இருப்பான் இல்லையா, அவன்கிட்ட இருந்து மெசேஜ் வருது. அந்த பையன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் சீக்கிரமாகவே இந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போகிறேன், ஏன்னா நான் அங்கே போய் காலேஜ் படிக்க போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி கடைசியாக நம்ம ஸ்கூலுக்கு ஒரு டைம் போகலான்னு நினைக்கிறேன், என் கூட வரியா அப்படின்னு மெசேஜ் பண்ணுறான். ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோயின் இல்லை வரல அப்படின்னு சொன்னாலுமே அதுக்கப்புறம் ஓகே ஓகே நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே என்ன செய்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே சேர்ந்து அந்த ஸ்கூலுக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது அந்த கிளாஸ் மானிட்டர் சொல்கிறான், உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும், என்ன தெரியுமா, நீ ஒரு டைம் சேரப் டான்ஸ் ஆடின தெரியுமா, அன்னைக்கு உன்னை பார்க்கும்போது அப்படியே அவ்வளோ அழகாக இருந்தது, சொல்லப்போனால் உன்னோட புது வருஷனை பார்த்த மாதிரி இருந்தது அப்படின்னு அவன் சொல்கிறான். என்னது புது வருஷனா அப்படின்னு அவ சிரிக்க, ஆமாம் ஏன்னா நான் உன்னோட பழைய ஸ்கூல்லையும் உன் கூட படிச்சிருக்கேன், ஆனால் அப்போல்லாம் நீ அமைதியாக இருப்ப, யாரு கூடயும் பேசவே மாட்ட, நான் நினச்சேன் நீ ரொம்ப இன்ட்ரோவர்ட், அதனால தான் யார்கிட்டையும் பேச மாட்டேன்னு. ஆனால் இந்த ஸ்கூலுக்கு வந்ததுக்கப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நீ எப்படிலாம் இருக்குன்னு பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, அதனால தான் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் உன்னோட நியூ வெர்ஷனை பார்த்ததா சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ஹீரோயின் சிரிச்சுட்டே உள்ளே போகிறாங்க. தென் அப்படியே அவங்க கிளாஸ் ரூம்குள்ளே போய் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கும் போது டக்குன்னு இவன் சரி சரி நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். என்ன விஷயம்? அது எனக்கு ஆரம்பத்துல இருந்தே உன்னை ரொம்ப பிடிக்கும் சரி, அதோட ஸ்கூல் படிக்கும் போது இந்த விஷயத்த சொல்லலாமான்னு தெரியல, அதனால தான் ஸ்கூல் முடிகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்போ உன்கிட்ட என் மனசில் இருக்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொப்போஸ் பண்ணிடுறான். ஹீரோயின் இதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க தயங்கிட்டே அது அது வந்து சாரி அப்படின்னு சொல்கிறா. அப்போ அவன் இல்லை இல்லை நீ சாரி கேட்கணும்னு அவசியமே இல்லை, ஏன்னா நீ எப்படி என்னை ரிஜெக்ட் பண்ணிடுவேன்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சே தான் நான் உன்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணேன், ஸோ இங்கே நான் தான் சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் இல்லை அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சோகமாக இருக்கும் போது, எனக்கு புரியுது, ஆக்சுவலி நான் ஸ்கூலுக்கு போகலான்னு சொல்லி உன்னை கூப்பிட்டப்ப நீ ஒன்றும் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்றதுக்காக ஸ்கூல் வரலல்ல, கடைசியாக ஜாஷி உட்காந்துருந்த இந்த கிளாஸை பார்த்துட்டு போகலான்னு தானே வந்த, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினும் சோகமாக நம்ம ஹீரோ உட்காந்துருந்த பிளேஸ்க்கு வந்து பார்க்குறா. நம்ம ஹீரோவோட நிறைய திங்ஸ் இருக்குது. அப்போ அவனும் சொல்கிறான், நான் நினச்சேன் ஜாஷி படிப்பை முடிச்சதுக்கப்புறம் திரும்ப ஸ்கூலுக்கு வருவான், வந்து அவனோட திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போவான்னு, ஆனால் அவன் இன்னும் வரல, ஸோ அவனோட திங்ஸ் எல்லாம் நீயே எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஹீரோயினும் சோகமாக இருக்கா. அப்போ அவன் ஜாஷி எவ்வளோ லக்கியில், அவன் படிப்புலேயும் கெட்டிக்காரனாக இருக்கான், அதோட உனக்கு கூட அவனை தான் பிடிச்சிருக்கு, அவன் கூடலாம் என்னால் போட்டி போடவே முடியாது, அவன் ரொம்பவே லக்கி அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஹீரோயின், அவன் ஒன்றும் லக்கி கிடையாது, அவன் அந்த அளவுக்கு படித்ததுக்கு காரணம் அவன் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணான், மற்றபடி அவன்கிட்ட லக்கின்னு சொல்கிறதுக்கெலாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு ஹீரோயின் சோகமாக இருக்கும் போது, அட நீ ஜாஷியை நினச்சி கவலைப்படாத, நான் கண்டிப்பாக சொல்கிறேன், 100% ஷியோராக சொல்கிறேன், அவன் திரும்ப வருவான், அதோட அவன் அப்படி திரும்ப வரும்போது அவனை பார்க்குற முதல் ஆளாக நீயாக தான் இருப்ப அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்கும் போது ஹீரோயினுக்கே கொஞ்சம் வியப்பாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வந்துட்டே இருக்கும் போது ஜாஷியோட வீடையே தான் பார்க்குறாங்க. நம்ம ஹீரோ நின்னது தான் ஞாபகத்துக்கு வருது. ஸோ அதை பற்றி யோசிச்சுட்டே வரும்போது பார்த்தா ஜாஷியோட வீடை யாரோ பூட்டிகிட்டு இருக்காங்க. இவ கிட்ட வந்து ஜாஷி அப்படின்னு கூப்பிடுறா. பார்த்தா அங்கே நின்றுட்டு இருக்கிறது ஜாஷி தான். உடனே அவன் ஒரு மாதிரியாக முழிக்கிறான். சரி அப்படின்னு கேட்குறான். இவ உடனே, ஆமா உன்னோட சொந்த வீட்லேயே எப்படா திருட ஆரம்பிச்ச அப்படின்னு கேட்குறா. ஆ என்னது, பின்ன நடுராத்திரி எதுக்கும் உன் வீட்டில் இப்படி திருட மாதிரி வந்து நின்றுட்டு இருக்க அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அவன் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு சிரிச்சுட்டே, நான் இங்கே எதுக்கு வந்திருப்பேன்னு நீ நினைக்கிற சரி அப்படின்னு கேட்குறான். அது அது நீ என்ன பார்க்க தான் வந்திருப்பான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவ சொல்லும் போது, கரெக்ட், நான் உன்னை பார்க்கணுன்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். என்னது உண்மையாவா, நீ என்ன பார்க்கணுன்னு வந்தியா அப்படின்னு அவ கேட்க, ஆமாம், இனிமே நான் அப்ராடுக்கெல்லாம் போகிறதாவே இல்லை, இனிமே நான் எப்போதுமே உன் கூடவே இங்கேயே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எனது உண்மையாவா, எனக்கு அப்போவே தெரியும், நீ எனக்கு ஃபோன் பண்ணாமல் இருந்தப்பவே தெரியும், உங்கள் அம்மா மறுபடியும் உன் ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டாங்களா, சரி இனிமேல் நீ இங்கே தானே இருப்ப, நீ இங்கே தான் இருக்க போகிறேன்னா நான் சேர போகிற அதே காலேஜில் தானே ஜாயின் பண்ணுவேன், இல்லை வேறு காலேஜ்க்கு போயிடுவியா அப்படின்னு கேட்குறா.
இல்லை நான் உன் பக்கத்தில் இருக்க ஏதாவது காலேஜ்லேயே ஜாயின் பண்ணிக்கிறேன், இதுக்கப்புறம் நம்ம ஒன்றாவே இருப்போம் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினுக்கு அவ்வளோ சந்தோஷம். நீ உண்மையாவ சொல்கிற, இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்க போகிறோமா, ஒன்றாவே காலேஜுக்கு போக போகிறோமா? ஆமாம், இனிமே நம்ம எப்போதும் ஒன்றாவே இருக்க போகிறோம், ஒன்றாவே காலேஜுக்கு போக போகிறோம், ஒன்றாவே சாப்பிட போகிறோம், எப்போதும் ஒன்றாவே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினும் சிரிச்சிட்டு, நீ சொல்கிறதெல்லாம் சரி, ஆனால் நீ ஏன் அதை ஒரு மாதிரி சோகமாக அழுற மாதிரி மூஞ்ச வச்சுட்டு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறா. அப்பா அவன், அதுவா, நான் ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்த்துருக்கேன், அதோட இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க போகிறோம்ல, அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷத்தில் கொஞ்சம் கண்ணீர் வந்துருச்சு, வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். பட் அப்போ ஹீரோயின், ஆனால் நீ எப்போதும் என் கூடவே இருப்பன்றதுக்கு எனக்கு ப்ரூஃப் வேணும் அப்படின்னு கேட்குறா. என்ன ப்ரூஃப் அப்படின்னு அவன் கேட்க அப்படியே வந்து ஹீரோயின் கிஸ் பண்ணிடுறாங்க. ஹீரோவாலே நம்ப முடியல. ஸோ அவனும் சிரிச்சுட்டு திரும்ப கிஸ் பண்ணலான்னு வரும்போது அவன் தொப்பி போட்டிருப்பான், அது இடிக்குது. ஸோ அதை நகர்த்தி வச்சுட்டு ரெண்டு பேரும் கிஸ் பண்ணுறாங்க. அதோட ஹீரோவும் ஹீரோயினை ஹக் பண்ணிட்டு, எனக்கு உங்கள் அம்மா செஞ்ச பண்ணை சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு பாவமாக சொல்கிறான். அட நீ உண்மையாகவே லக்கி தான், எங்கள் அம்மா இன்னைக்கு கூட பன் செஞ்சுருக்காங்க, வா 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 உனக்கு நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு கை பிடிச்சி கூப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கா. அப்பாவை, ஏ ஜாஷி இனிமேல் இப்படி கருப்பு ட்ரெஸ் எல்லாம் போடாத, ஏதாவது பிரைட் கலரான ட்ரெஸ்ஸாக போடு, அதில் உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. சரி இனிமேல் நான் அந்த ட்ரெஸ்ஸே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டு, ஒரு நிமிஷம் இரு, என்னோட சூட் கேஸை நான் எங்கள் வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன், நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன், நீ உள்ளே போ அப்படின்னு சொல்கிறான். இவளும் சரின்னு போறா. பட் டக்குன்னு ஜாஷி அப்படின்னு கூப்பிடுறா. என்ன? இல்லை அது அது I love you அப்படின்னு சொல்கிறா. அவனும் சிரிச்சுட்டே எனக்கு தெரியும் லவ் you அப்படின்னு சொல்கிறான். இவளும் ரொம்ப சந்தோஷமாக வெக்கப்பட்டுட்டு உள்ளே ஓடி போக அவ்வளோதான், ஹீரோ ரொம்ப சோகமாக அங்கேருந்து கிளம்பி போகிறான். உள்ளே வந்து ஹீரோயின், அம்மா ஜாஷி வந்துட்டான், அவனுக்கு பண்ணு வேணுமா அது வேணுமா இது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு நம்ம ஹீரோவுக்கு கால் பண்ணுறா. பார்த்தா நாட் ரீச்சபிள்னு வருது. இவளுக்கு புரியல, குடுகுடுன்னு இறங்கி கீழே வரா. ஹீரோவோட வீட்டுக்கும் போறா, ஹீரோவையே காணோம். எங்கடா இவன் போனான்னு சொல்லி சுற்றி சுற்றி தேடிட்டு அங்கே இருக்க ஒருத்தர்கிட்ட விசாரிக்கிறா. அப்போ அவர் சொல்கிறாரு, இப்போதான் அந்த பையன் டாக்ஸி பிடிச்சி போனான்னு சொல்லி. அவ்வளோதான், ஹீரோயினால நம்பவே முடியல, என்னது அவன் போயிட்டானா அப்படின்னு ஃபோன் பண்ணிட்டு வேகமாக ஜாஷி ஜாஷின்னு கத்திட்டு மெயின் ரோடுக்கு ஓடி வந்துடுறாங்க. அங்கே ஹீரோவும் இல்லை, ஃபோன் பண்ணால் ஹீரோ ஃபோனை எடுக்கவும் மாட்றான். அவ்வளோதான், இவளால் நம்ப முடியல, அப்படின்னா அவன் நம்மளை விட்டுட்டு போயிட்டானா அப்படின்னு சொல்லி நடு ரோட்டில் உட்காந்து ஓன்னு அழுதுட்டு இருக்கா. உடனே அவளோட அப்பா அம்மா தான் கிட்ட வந்து, என்னம்மா ஆச்சு வாமா போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. பட் இவ அழுதுட்டே, ஜாஷி என்கிட்ட பொய் சொல்லிட்டான் பொய் சொல்லிட்டான் அப்படின்னு ரொம்ப பாவமாக அழுதுட்டே அங்கேருந்து போகிறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் ஆயிடுது. இப்போ நம்ம ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் காலேஜ் சேர போகிறாங்க.
ஸோ அதனால இப்போது ஜஸ்ட்டு ஃபேமிலி ஃபேர்வெல் பார்ட்டி மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பட் ஹீரோயினுக்கு மட்டும் சிரிக்கவே வரமாட்டேது, கஷ்டப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கா. ஸோ இப்போ இன்னும் இங்கே பாரு, உனக்கு சிரிக்க முடியலன்னா சிரிக்க வேணாம், இப்படி ஃபோர்ஸ் பண்ணி சிரிக்காத அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் உம்முன்னு உட்காந்துட்டு இருக்கா. அப்போ அங்கே இருக்க பேரண்ட்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ கடைசியாக நம்ம ஹீரோயினோட அப்பா என்ன செய்கிறாருன்னா, இங்கே பாருங்க, நான் அவ்வளோவா அதிகமாக பேச மாட்டேன், பட் இப்போ மட்டும் உங்களுக்காக கொஞ்சம் பேசிக்கிறேன் சரியா? நீங்கள் இவ்வளோ நாளாக சின்ன பசங்களாக இருந்தீங்க, உங்களை பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் எல்லாரும் இருந்தோம். ஆனால் இனிமே நீங்கள் காலேஜ் போக போகிறீங்க, அங்கே போய் தனியாக இருக்க போகிறீங்க. ஸோ இனிமே நீங்கள் தான் உங்களை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வளர்கிற பிள்ளைங்க இல்லையா, அதனால உங்கள் வாழ்க்கையில் சில நாள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சில நாள் ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்காக இருக்கும். ஆனால் அதெல்லாம் நினச்சி நீங்கள் துவண்டு போயிடக்கூடாது, ஓகேவா? வாழ்க்கையில் எப்போதும் நல்லது மட்டும் இருக்காது, கஷ்டமும் தான் இருக்கும். ஆனால் அந்த கஷ்டத்தை பார்த்து பயப்படாதீங்க, ஏன்னா அந்த கஷ்டமும் சீக்கிரமாகவே நல்லதாக மாறிடும் சரியா அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. பட் எல்லாருக்கும் அப்போ ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. குழந்தைங்க எல்லாரும் நாளையிலேருந்து காலேஜ் போக போகிறாங்களே, இனிமேல் பார்க்க முடியாதே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ ஷெங் இருக்கான்ல, அவன் டக்குன்னு ஹீரோயினை பார்த்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்க போகிறான். ஹீரோயினும் ஜாஷி தான் வந்துட்டானா அப்படின்னு பார்த்தா உள்ளே இருந்து வேற ஒரு பையனை கூப்பிட்டுட்டு வரான். அவங்க யாருன்னே ஹீரோயினுக்கு தெரியல. அப்போ ஷெங் உடனே, ஏ இவங்க யாருன்னு தெரியலையா, நம்ம கிராமத்தில் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தோம்ல, அப்போ இவங்க சீனியராக இருந்தாங்களே, உனக்கு தெரியலையா அப்படின்னு கேட்க ஹீரோயினுக்கு யாருன்னே தெரியல, திரு திருன்னு முழிக்கிறாங்க. பட் அப்போ அந்த பையன் வந்து அங்கே இருக்க எல்லார்கிட்டையும் ரொம்ப சகஜமாக பேச ஆரம்பிக்கிறான். ஆக்சுவலி அவனுமே இப்போ ஏதோ அப்ராடில் படிச்சுட்டு தான் வந்திருக்கானா. ஸோ அந்த விஷயத்த சொன்ன உடனே ஹீரோயினும் ரொம்ப ஆர்வமாக, நீங்கள் அப்ராடில் படிச்சிங்களா, அங்கே படிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஈஸியாக கிடைச்சாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்குறா. அப்போ அவர், இல்லைம்மா அப்ராடில் படிக்கிறது ரொம்பவே கஷ்டம், அதோட அங்கே வீட்டில் தங்குறது, அதோட சாப்பாட்டுக்குன்னு சொல்லி நிறையவே செலவாயிடும், அதோட பார்ட் டைம் வேலை பார்த்துட்டே படிக்கிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஹீரோயினுக்கும் அப்போ புரியுது ஜாஷி எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. தென் அந்த பார்ட்டியுமே முடியுது. அப்பயும் ஹீரோயின் சோகமாகவே இருக்காங்க. உடனே ஷாங் கிட்ட வந்து, ஏ உனக்காக தான் அந்த சீனியரே நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், ஆனால் உனக்கு அவர் யாருன்னு கூட அடையாளம் தெரியலையா அப்படின்னு கேட்க, எனக்காக கூட்டிகிட்டு வரணும்னா நீ ஜாஷியை தான் கூப்பிட்டுட்டு வந்திருக்கணும் அப்படின்னு ஹீரோயின் சோகமாக போக பின்னாடியே யுவானும் ஓடி போகிறான். இங்கே பாரு சரி, எப்போதும் சோகமாகவே இருக்காத, இங்கே பாரு நான் கண்டிப்பாக எப்படியாவது ஜாஷியை கண்டுபிடிச்சிடுறேன், சரி அவன் போகிறதுக்கு முன்னாடி எங்கே போகிறேன்னு ஏதாவது சொல்லிட்டு போனானா அப்படின்னு கேட்குறான். இல்லை அவன் எதையும் சொல்லிட்டு போகல. சரி சரி இருக்கட்டும், அதை நினச்சி கவலைப்படாத, கண்டிப்பாக எப்படியாவது நான் அவனை உனக்கு கண்டுபிடிச்சி கொடுக்குறேன் சரியா, அதை நினச்சி நீ கவலைப்பட்டுட்டே இருக்காத அப்படின்னு சொல்ல ஹீரோயின் சோகமாகவே தான் போகிறாங்க. அப்போ அவன், சரி நம்ம ரெண்டு பேரும் ஒரே காலேஜ் தானே ஜாயின் பண்ண போகிறோம், உங்கள் அம்மா அப்பாட்ட கேட்டேன், நீ ஏதோ தனியாகவே காலேஜ் ஜாயின் பண்ண போகிறதா சொன்னாங்க, வேணும்னா வரியா, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்குறான். இல்லை அதெல்லாம் வேணாம், நான் தனியாகவே போய் ஜாயின் பண்ணிக்கிறேன், எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து வந்துடுறாங்க.
தென் யுன் கூட சேர்ந்து ஹீரோயின் அவங்க ரூமில் படுத்துட்டு இருக்காங்க. அப்போ அவ ரொம்ப சோகமாக இருக்கும் போது யுன் சொல்கிறா, பாத்தியா இந்த ஜாஷி போகிறதுக்கு முன்னாடி உனக்கு லிப்ஸ்டிக்கும் ஹை ஹீல்ஸும் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கான். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த லிப்ஸ்டிக்கும் ஹீல்ஸும் சாதாரணமாக சின்ன பொண்ணுங்களுக்கெல்லாம் பிடிக்காது, பெரிய லேடிஸ்க்கு மட்டும்தான் பிடிக்கும். ஸோ ஆல்ரெடி அவன் உன்னை ஒரு பெரிய பொண்ணாக தான் பார்த்துட்டு இருக்கான் போல, அதோட அவனை நீ மறக்கக்கூடாதுன்னு அவன் நினச்சிட்டு இருக்கான்னு எனக்கு தோணுது அப்படின்னு யுன் சொல்கிறா. அப்போ ஹீரோயின், இருக்கட்டும், ஆனால் அவன் தான் என்னை பொய் சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்ல, அவன் சீக்கிரமாக திரும்ப வருவான் அப்படின்னு யுன் சொல்கிறா. அவன் எப்போ வருவான் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க இவ வாயை திறக்க மாட்றா. அப்போ ஹீரோயின், சரி நீ சொல்லு யுன், நாங்கள் எல்லாருமே காலேஜ் படிக்கிறதுக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறோம், ஆனால் நீ மட்டும் இதே ஊரில் உங்கள் அப்பாவுக்கு துணையாக இருக்க போகிற, நாங்கள்லாம் போகிறோன்றதை நினச்சி நீ ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அட நான் இருக்க இடத்துல தானே இருக்கேன், நீங்கள் தானே என்ன பிரிஞ்சு போகிறீங்க, அப்போ நியாயமாக நீங்கள் தானே ஃபீல் பண்ணணும் அப்படின்னு யுன் கேட்குறா. அப்போ ஹீரோயின், நீ திருந்தவே மாட்டல்ல, சின்ன வயசுலேருந்தே இப்படி தான், உனக்கு ஒரு கஷ்டம் இருக்குன்னா அதை ஓப்பனாக வெளியே சொல்லவே மாட்டேன், இப்படி தான் நார்மலாக இருக்க மாதிரி நடிச்சிட்டு இருப்ப. ஆனால் ஒரு விஷயத்த மறந்துடாத யுன், நம்ம எந்த அளவுக்கு கஷ்டத்தை மூடி மறைக்கிறோமோ அந்த அளவுக்கு அது பெருசாகிட்டே போகும் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, ஹியூன் அதை பெருசாக கண்டுக்காம, ஐயோ அதை விடுடி, நீயும் யுவானும் இப்போ ஒரே காலேஜ் போக போறீங்க, ஜாஷியும் உன்னை விட்டுட்டு போயிட்டான், ஸோ நீயும் யுவானும் பேசாமல் ஒன்று சேர்ந்துருங்க அப்படின்னு யுன் சொல்கிறா. ஹீரோயினும் என்னடி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, எப்படியும் யுவான் படித்து அவன் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு பெரிய பைலட் ஆகிடுவான். அதுக்கப்புறம் அவன் பின்னாடி அவ்வளோ பொண்ணுங்க சுற்றுவாங்க. அதில் ஏதோ ஒரு பொண்ணை அவன் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பேசாமல் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கட்டுமே, நானும் விட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு இவ சொல்கிறா. ஹீரோயின் உடனே, ஏ தேவையில்லாமல் இப்படிலாம் பேசாதடி அப்படின்னு சொல்ல, இல்லடி நீ என்ன நினச்சலாம் கவலைப்படாத, நானும் வேற காலேஜில் போய் ஜாயின் பண்ண தான் போகிறேன், அங்கே எப்படியும் எனக்கு வேற பையனை பிடிக்க தான் போகுது, ஸோ நீயும் யுவானும் ஒன்று சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்ல, ஹீரோயின் படுத்துட்டே, அதெல்லாம் முடியாது, எனக்கு என்னமோ நான் இதுக்கு மேலே நான் ஜாஷியை லவ் பண்ண அளவுக்கு வேற யாரையும் லவ் பண்ணுவான்னு எனக்கு தோணலை அப்படின்னு சொல்கிறா. அப்போ யுன் உடனே, ஏய் உனக்கு 18 வயசு தாண்டி ஆகுது, அதுக்குள்ளே இப்படிலாம் பேசாதடி அப்படின்னு சொல்கிறா. தென் அப்படியே நைட்டு ரெண்டு பேரும் ஒன்றா தூங்குறாங்க. நெக்ஸ்ட் டே ஆகுது. நம்ம ஹீரோயின் புது காலேஜில் அடி எடுத்து வைக்கிறாங்க. அங்கே போய் அட்மிஷன் எல்லாம் போட்டுட்டு அவங்களோட ரூமுக்குள்ளே போகலான்னு போய் கதவை திறந்தா ஏதோ பேய் வீடு மாதிரி இருக்குது ரூமு. அங்கங்கே குடிச்சிட்டு பாட்டில்லாம் அப்படியே கிடக்கு. இவ லைட் போடலாமான்னு போகும்போது, ஏ என்ன பண்ணுற அப்படின்னு ஒரே சத்தம். பார்த்தா இவளோட ரூமில் இவளோட ஏஜில் இருக்க யாருமே இல்லை, ஒரே சீனியர் கேர்ள்ஸாக தான் இருக்காங்க. அதுவும் இருட்டில் ஹீரோயினுக்கு அவங்களோட முகம் கூட சரியாக தெரியல. ஹீரோயின் ஒரு மாதிரி திணறிட்டே வெளியே வந்து இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்கிறா. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, எனது சீனியர்ஸா? வேணாம் வேணாம், நீ ஆரம்பத்திலே சீனியர்ஸ் கூட தங்குனா உனக்கு செட் ஆகாது, பேசாமல் நீ உன்னோட வார்டன் கிட்ட சொல்லி உன் ரூமை மாற்றிக்கோயேன், உன் ஏஜ் பொண்ணுங்க கூட தங்கிக்கோயேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஹீரோயின் உடனே வேணாம் வேணாம், நான் இவங்க கூட தங்கிக்கிறேன், எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்கிறா. இருந்தாலும் அழுதுகிட்டே ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே சொல்கிறா. Then next day ஆகுது. அங்கெல்லாம் ஃப்ரெஷர்ஸ்க்கு ஸ்டார்டிங்கே மிலிட்ரி ட்ரைனிங் தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த ட்ரைனிங்க்கு ஹீரோயின் போயிருக்காங்க.
அப்போ ஹீரோயின் பக்கத்தில் இருக்க பொண்ணு தொப்புன்னு மயங்கி விழுந்துடுறா. ஸோ ஹீரோயின் தான் அந்த பொண்ணை வெளியே கூப்பிட்டுட்டு வரா. பட் அப்போ அந்த பொண்ணு நார்மல் ஆகி வா வா இங்கேருந்து எஸ்கேப் ஆகிடலாம், இந்த ட்ரைனிங்கே நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறா. பட் நம்ம ஹீரோயினுக்கு அங்கேருந்து எஸ்கேப் ஆக மனசே வரல. ஸோ வேகமாக மறுபடியுமே போய் அந்த ட்ரைனிங்கில் ஜாயின் பண்ணிக்கிறா. இப்படியே ரொம்ப நாள் போகுது. நம்ம ஹீரோயின் அப்போ ஒரு நாள் அந்த மிலிட்ரி ட்ரைனிங்கை முடிச்சுட்டு அவங்க ரூமுக்கு வரும்போது அந்த ரூம்மேட்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ரூம்மேட் கூட இருக்கிறதுக்கு யாருக்குமே பிடிக்காது அப்படின்னு ஹீரோயினை பற்றி பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே ஹீரோயினுக்கு செம்ம காண்டாயி ரூமுக்கே போகல, அப்படியே வந்து வெளியே உட்காந்துடுறா. நடுராத்திரி வரைக்குமே வெளியே தான் உட்காந்துருக்கா. அதுக்கப்புறம் தான் சைலட்டாக ரூமுக்கு வந்து எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் அப்படியே பெட்டில் படுக்கலான்னு போனால் எல்லாரும் கண்டுபிடிச்சிடுறாங்க. உடனே அவங்க லின்சியை பார்த்து, ஏய் லின்சி, எங்களுக்கெல்லாம் தூக்கமே வரல, அதனால நாங்கள் பேய் கதை சொல்ல போகிறோம், நீ கேட்குறியா அப்படின்னு சொல்கிறாங்க. இவளும் சரின்னு சொல்கிறா. அப்போ அந்த சீனியரில் லீ ஜுன்னு ஒரு பொண்ணு, அவள் ஒரு கதை சொல்கிறா. என்னென்னா, இந்த ஹாஸ்டலில் கடைசியில் ஒரு ரூம் இருக்குல்ல, அந்த ரூமை அதிகமாக யூஸ் பண்ணவே மாட்டாங்களாம், பூட்டியே தான் இருக்குமா. ஆனால் நைட் டைம் ஒரு பொண்ணு அந்த ரூம் கிட்ட போனப்போ அதுக்குள்ளேருந்து வெள்ளையாக ஏதோ ஒளி வந்துச்சான் அப்படின்னு சொல்ல மற்ற சீனியர்ஸ்லாம் கத்துறாங்க, ஐயோ அங்கே பேய் இருக்கா அப்படின்னு சொல்லி. பட் ஹீரோயின் பெருசாக கண்டுக்கவே இல்லை. உடனே அவங்க கேட்குறாங்க, என்ன லின்சி உனக்கு பயமாவே இல்லையா அப்படின்னு. அப்போ லின்சியும், இல்லை எனக்கு பயமா இல்லை, சொல்லப்போனால் எனக்கு இந்த மாதிரி நிறைய ஸ்டோரி தெரியும் அப்படின்னு சொல்கிறா. எங்கே ஒன்று சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஹீரோயின், அதுவுமே இதே மாதிரி ஒரு ஹாஸ்டல் ரூமுக்குள்ளே தான் நடந்தது. அந்த ரூமுக்குள்ளே ரெண்டு பொண்ணுங்க, ஒருத்தி பேர் சாய், இன்னொருத்தி பேர் யூ. அப்போது சரியா இதே மாதிரி தான் நைட்டு 12 மணி ஆகும்போது அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பேய் கதையை பற்றி பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அப்படி பேசும்போதே திடீர்னு ஒரு பொண்ணு ரூமை விட்டு வெளியே போயிருக்கா. போனவளோட பேர் யூ. ஆனால் வெளியே போன யூ திரும்ப வரவே இல்லை. யூவுக்கு உடனே சாய் கால் பண்ணிட்டே இருந்திருக்கா. ஃபோனை ஆரம்பத்தில் யாரும் எடுக்கலை. கடைசியாக அந்த ஃபோனை அட்டன் ஆகுது. அதில் ஒரு பேய் பேசுது, எனக்கு ரொம்ப குளிருது குளிருது அப்படின்னு. உடனே சாய் கேட்குறா, ஏ யூ எங்கடி இருக்க அப்படின்னு கேட்கும்போது, நான் இங்கே தானே இருக்கேன் அப்படின்னு சாய் பின்னாடி அந்த யூ நின்றுட்டு இருந்தாலாம் அப்படின்னு சொல்ல, அவ்வளோதான் அங்கே இருக்க சீனியர்ஸ்லாம் பயந்தே போயிடுறாங்க. நம்ம ஹீரோயினும் மனசுக்குள்ளே என்னையவா பயமுறுத்தணும்னு நினச்சிங்க அப்படின்னு நினைக்கும் போது உடனே அந்த சீனியர்ஸ்லாம் சரி சரி டைம் ஆச்சு தூங்குவோம் அப்படின்னு படுக்கிறாங்க. நம்ம ஹீரோயினும் உடனே ஜாஷிக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. ஜாஷி நீ எப்படி இருக்க, ஆனால் நான் இங்கே நல்லாவே இல்லை, என்னோட சீனியர்ஸ்க்கெலாம் என்னை பிடிக்கவே இல்லை அப்படின்னு நடந்தது எல்லாத்தையும் எழுதும் போது டக்குன்னு ஹீரோயின் மேலே யாரோ கை வைக்க பேனு கத்திட்றா. அந்த லீ ஜுன்ற பொண்ணு தான் வந்து ஹீரோயினை கூப்பிட்றா. ஹீரோயினும் எதுக்குன்னு கேட்டால் எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும் துணைக்கு வா அப்படின்னு சொல்கிறா. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுமே போகிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் பயந்துட்டே ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு குடு குடுன்னு திரும்ப ஓடி வந்துடுறாங்க.
அப்போ அந்த லீஜனும் நம்ம ஹீரோயின் கிட்ட, எனக்கு தனியாக தூங்க பயமாக இருக்கு, நீயும் ஏன் பெட்லேயே தூங்கிக்கிறியா அப்படின்னு சொல்ல சரின்னு நம்ம ஹீரோயினும் வராங்க. அப்போ அந்த லீஜன், உனக்கு நிறைய பேய் கதை தெரியுமோ அப்படின்னு கேட்க, ஆ எனக்கு இன்னொரு கதை கூட தெரியும், சொல்லட்டுமா? ஆக்சுவலி பேய் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொல்கிறா. என்ன வழி? அதுவா, நீங்கள் பொறுமையாக இந்த இருட்டான ரூமில் பேசணும். ஒருவேளை இந்த ரூமுக்குள்ளே ஏதாவது பேய் இருந்தால் லைட்டை ஆன் பண்ணுங்க, பேய் இல்லைன்னா லைட் ஆன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லணும். ஒருவேளை லைட் ஆன் ஆனிச்சுன்னா இந்த ரூமுக்குள்ளே பேய் இருக்குது, ஆனால் அந்த பேய் நம்மளை எதுவும் செய்யாது. லைட் ஆன் ஆகலைன்னா இந்த ரூமுக்குள்ளே பேயே இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை அப்படின்னு லீஜன் சொல்கிறா. வேணும்னா நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, அந்த லீஜனும் இந்த ரூமுக்குள்ளே பேய் ஏதாவது இருந்தால் லைட் ஆன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது டக்குன்னு லைட் ஆன் ஆயிடுது. ரெண்டு பேரும் பயந்தே போயிடுறாங்க. பார்த்தா பக்கத்து பெட்டில் இருக்க பொண்ணுங்க தான், அடியே நைட்டு தூங்காமல் என்னடி கதை பேசிகிட்டு இருக்கீங்க, தூங்குங்கடி அப்படின்னு சொல்லி திட்ட நம்ம ஹீரோயினும் சிரிக்கிறாங்க. பட் அப்போ அந்த பொண்ணுங்க எல்லாரும் கிட்ட வந்து, என்ன லின்சி நீ ரொம்ப தைரியமான பொண்ணாக இருக்க, பேய் கதையெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க, அதுவும் பயப்படவே மாட்ற அப்படின்னு சொல்லும் போது, இதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சது, நான் அமைதியாக தானே இருந்தேன், என்ன பயமுறுத்தணும்னு நீங்கள் பேய் கதை சொல்ல வந்தீங்க, அதை உங்களை பயமுறுத்த நான் பேய் கதை சொன்னேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஏய் என்னடி பேசுகிற அப்படின்னு அவங்க முழிக்க, எனக்கு தெரியும் உங்களுக்கு நான் இங்கே இருக்கிறது பிடிக்கலன்னு தானே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் ரூமில் பேசினதை நான் சாயந்தரமே வெளியே இருந்து கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்ட உடனே அந்த ரூம்மேட்ஸ் எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஏன்னா உண்மையிலே என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, நம்ம ஹீரோயின் வந்த அன்னைக்கு இவங்க எல்லாரும் குடிச்சிட்டு கவுந்துருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை இவங்க பேசி, நம்ம இந்த மாதிரி குடிச்சிட்டு இருக்கோமே, இப்படி ஒரு ரூம்மேட்டை யாருக்காவது பிடிக்குமா அப்படின்னு சொல்லி இவங்கள தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் ஹீரோயின் தான் அவளை பற்றி தப்பாக பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டு அங்கேருந்து போயிருப்பா. ஸோ இப்பயுமே லீஜுன் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாரு லின்சி, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, அமைதியாக இருக்க, எங்களுக்கு ஒன்று ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதோட உன் கூட சிங்க் ஆகிறதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, அதனால தான் பேய் கதை சொன்னால் நீ பயந்துருவ, அதோட நம்ம ரெண்டு பேரும் ஒரே பெட்டில் படுத்துக்கிட்டா நம்மளும் அப்படியே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவோம்னு சொல்லி நாங்கள் ஒரு பிளான் போட்டோம், கடைசியில் பார்த்தா அது எங்களுக்கே ஆப்போசிட்டாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. தென் எப்படியும் நம்ம ஹீரோயினுக்கு அந்த சீனியர்ஸ் எல்லாருமே செட் ஆகிடுறாங்க. ஸோ அப்போலேருந்து ஹீரோயின் அவங்க கூட இருக்காங்க. Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோயின் லீஜன் கூட சேர்ந்து ஹாஸ்டலுக்கு வரும்போது வாசல்லையே ஒரு பையன் ரோஸோட நின்றுட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினும் அது யாருன்னு கேட்குறா. அதுவா, நம்ம ரூம்மேட் சிசி இருக்கால, அவளோட பாய் ஃப்ரெண்டு தான். ஆக்சுவலி ஏற்கனவே ரெண்டு பேரும் டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வேலை விஷயமா ரெண்டு பேரும் வேற வேற பிளேஸ்க்கு போக வேண்டியதாக இருக்கு. அதனால சிசி இவனை பிரேக்கப் பண்ணிட்டா. ஆனால் அந்த பையன் தான் ஒத்துக்காம வந்து நின்றுட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே வரும்போது அந்த சிசின்ற பொண்ணு லீஜனை பார்த்து, அவன் வெளியே தான் நிற்கிறான்ல அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் அந்த பையன் கையில் இருக்க ரோஸ் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு வந்துடுறா. அந்த பையனும், இங்கே பாரு நீ இப்படி பண்ணுறதெல்லாம் நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லி கத்துறான். பட் சிசி மேலே வந்ததுக்கப்புறம், எனக்கு ஆரம்பத்திலே தெரியும் எங்களுக்கு பிரேக்கப் ஆகிடும்னு ஆரம்பத்திலே தெரியும், ஆனால் நான் நினச்சேன் காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் பிரேக்கப் ஆகும்னு, இப்போ கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆயிடுச்சு, அவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே அங்கேருந்து போகிறா.
இதெல்லாம் நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு ஐயோ அப்படின்னா இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதே ரொம்ப கஷ்டம் போல இருக்கே அப்படின்னு உட்காந்துருக்கா. கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, நெக்ஸ்ட் எபிசோட் என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுமையாக நாளைக்கு பார்க்கலாம். பாய்.